ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கம்மாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விளையே கம்பேர் பண்ணும்போது நூற்றி பதினோரு ரூபா குறைஞ்சி ட்ரேட் இருக்கு எம்சிஎஸ் கம்மாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் கோல்டு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விளையே கம்பேர் பண்ணும்போது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்ருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா இருக்குது ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ப ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு சவரனுக்கு எட்டு ரூபாய் வரைக்கும் தங்கத்துட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க